அவன் அவனை எவன் உருவாக்கி கொள்கிறானோ அவன்தான் மிகப்பெரிய வெற்றியாளனா இந்த உலகத்தில் வரான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. அதாவது புத்தன் என்பவன் மிகப்பெரிய மன்னன். அவன் லும்பினியில பிறக்கும் போது சுத்தானந்தர் அவங்க அப்பா கிட்ட ஒரு ஜோசியர் சொல்றாரு, இவன் பிற்காலத்தில் மிகப்பெரிய மன்னனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய சாமியார் ஆயிடுவான்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அதனால அவர் சுத்தானந்தர், அதாவது புத்தனுடைய அப்பா, அவனை அரண்மனையில பொத்தி பொத்தி வளர்க்கிறார். பதினாலு வயது பிறகு பதினாலு வயது பிறகு அவன் அவன் சில விஷயங்களை பார்க்கறான். அதாவது ஒரு நோயான ஒரு ஆளை பார்க்கறான், ஒரு வயதான ஒரு ஆளை பார்க்கறான், ஒரு இறந்த ஒரு உருவத்தை பார்க்கறான். இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பதினாலு வருடமாக அரண்மனையில் பொத்தி பார்க்கப்பட்ட ஒருத்தவன் இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் நடக்குமான்னா, ஆமா, இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இது நோய் வரும், அவனுக்கு வயதாகும், அவன் இறப்பான், அவனுடைய அன்பானவர்கள் பிரிஞ்சு போவாங்க. இப்படி எல்லாத்தையும் கத்துக்கிட்ட பிறகு புத்தன் முடிவு பண்றான், இரவோடு இரவாக ஓடிடுறான். இதுக்கு இடையில இவன் வந்து சாமியார் ஆயிடக்கூடாதுன்னு தான் சுத்தானந்தர் அவங்க அப்பா வந்து கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் அவங்க பையன் பிறந்த ராகுலன் பிறந்த ஒரு வருடத்தில் புத்தன் ஓடிடுறான். தன்னை தானே உருவாக்கி கொள்ள ஓடுறான். ஓடி இருபத்தி மூணாவது வயதில் ஓடிய புத்தன் முப்பத்தி மூணு வயதுல ஞானம் பெற்றதாக திரும்பி வர்றான். ஞானம் பெற்றவன் திரும்பி வந்து எண்பது வயது வரை இந்த மக்களுக்கு அவனுடைய அனுபவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த உலகம் பூரா புத்தன் போய் அவனுடைய ஞானத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனால் ஒரு புத்தன் கூட அதுக்கு பிறகு உண்டாகவே இல்லை. இவ்வளவு கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் ஆகுது, இது வரைக்கும் ஒரு புத்தன் கூட உண்டாகல. காரணம் என்னன்னா, ஒரு புத்தன் அவனே அவனே தான் உருவாக்கிக்கணும் ஒழிய ஒரு புத்தன் நினைத்தால் கூட இன்னொரு புத்தனை உருவாக்க முடியாது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, புத்தர் கூடயே இருந்த ஆனந்தன், அதுவும் சொல்ல போனா அவனுடைய மிக நெருங்கிய சொந்தக்காரனான ஆனந்தன் மிகப்பெரிய சிஷியனா தான் இருக்கான். புத்தர் இறக்கும் தருவாயில் புத்தர்கிட்ட அவன் கேட்கிறான், ஆனந்தன், புத்தா ஏன் வந்து இன்னும் எனக்கு ஞானம் வரல, ஏன் வரல, உன் கூடயே இருந்தனே எனக்கு இன்னும் வரலையேன்னும் போது புத்தர் அவன்கிட்ட சொன்ன அறிவுரை தான் இந்த உலகத்துக்கு அவர் சொன்னது, உன்னை நீ அறிவாய், உன்னை நீ உணர்ந்து கொண்டால் தான் நீ எல்லாத்தையும் பெற முடியுன்றதுதான் புத்தன் சொன்ன கடைசி வாக்கியம். அதாவது வந்து ஆனந்தனுக்கு புத்தர் சொன்னது இல்லை, இந்த உலகத்திற்கு சொன்னது. இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், புத்தர் வந்து அந்த கடைசி காலத்துல இருக்கும்போது கிட்டத்தட்ட அதாவது இருபத்தி ஏழு வயதில் ஓடிய புத்தன் எண்பது வயதுக்கு வாழ்ந்தான் சொன்னல. புத்தருடைய மனைவியை வந்து அந்த மக்கள் வந்து ரொம்ப கேவலமா பேசுறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க, கரும்புள்ளி செம்புள்ளி குத்துறாங்க. அவ வந்து ஒரு அரண்மனைக்குள்ளேயே வாழ்றா. அப்படி கஷ்டப்பட்டு ராகுலனை வளர்த்த புத்தருடைய மனைவி புத்தர்கிட்ட ஒரே கேள்வி தான் கேட்கிறா, நீங்க இந்த உலகத்தை விட்டு, நீங்க ஊரை விட்டு ஓடிட்டீங்க, என்னை விட்டு ஓடிட்டீங்க, இந்த உலகம் என்ன எவ்வளவு கேவலமா பேச்சு தெரியுமா? இப்ப சொல்லுங்க, ஒரு மனிதன் ஞானம் பெற குடும்பத்தை விட்டு, அவன் மனைவியை விட்டு, குழந்தையை விட்டு ஓடிடணுமா அப்படின்னு புத்தன் மனைவி புத்தனிடம் கேட்கும்போது புத்தன் சொல்கிறான், இல்லை, எந்த மனிதனும் அவன் இருக்கும் இடத்தில் இருந்தே ஞானத்தையும் அறிவையும் எல்லாத்தையும் பெறலாம் அப்படின்னு தான் புத்தன் சொல்றான். அப்ப இங்க சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வசதிகள் எனக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால தான் நான் அந்த இடத்த அடைய முடியல, அது கிடைச்சா நான் அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடும்னு சொல்றதெல்லாம் பொய். ஏனென்றால் இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்ந்து வெற்றி அடைவது தான் ஒரு மனிதனுடைய இயல்பு. அதை நம்புங்க. இல்லை அது இருக்கிறதால தான், அது இல்லாதால் தான் என்னால் முடியல, இது இல்லாதால் தான் எனக்கு முடியலன்னீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏனென்றால் எல்லா வசதிகளோடும் எல்லாரும் வெற்றி அடைந்தது கிடையாது. அது சோம்பேறியாக தான் இருக்கான், அவன் ஊதாரியாக தான் ஆயிருக்கான். இல்லாத போது வெற்றி அடைகிறான்ல, அதான் உண்மையான வெற்றி. அப்படி வெற்றி அடைந்தவர்கள் தான் இங்கே அதிகம். நன்றி, வணக்கம்.